Hi, welcome to my channel. நம்ம ஒரு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ன உடனே ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருவோம். இது இது சாப்பிடக்கூடாது, நம்ம ஒரு ஐடியல் வெயிட் வர வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருவோம். டயட் இருந்தாலும் நம்ம மூணு வேளை சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லி கொண்டு வருவாங்க, மூணு தோசை சாப்பிட்றவங்க ஒரு தோசை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டை கம்மி பண்ணுவோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். அது கூட இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த சட்னி ஐட்டத்தை மைனஸ் பண்ணிடுவாங்க. வேண்டாம், சட்னிலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் அதிகமாகிடும் அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அப்படி தப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. அதுலேயும் இப்போ நான் சொல்லக்கூடிய சட்னி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வெயிட் லாஸை எக்காரணத்துக்கு கொண்டும் அது பாதிக்கவே பாதிக்காது. அது என்ன சட்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தேவையான புரோட்டீன் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னும் பொழுது புரோட்டீன் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துப்போம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வெயிட் லாஸ்க்கு உதவியாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி இந்த பொட்டுக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை அப்படின்றது உடச்ச கடலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். இந்த பொட்டுக்கடலையில நிறைய புரோட்டீன் இருக்கு. அதாவது வேர்க்கடலை இருக்கு பார்த்தீங்களா, வேர்க்கடலையை விட இந்த உடச்ச கடலையில வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகம். அதனால இந்த பொட்டுக்கடலை சட்னி நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு சிலர் கேள்வி கேட்பீங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்னின்னு சொன்னால் கண்டிப்பாக தேங்காய் இருக்கும், தேங்காய் ஃபேட் இல்லையா, அதனால தான் நாங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. தேங்காவை நமக்கு தேவையில்லாத ஃபேட்டாக மாற்றக்கூடியது நம்ம தான். தேங்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது கூட தாராளமாக தேங்காய் எடுத்துக்கலாம். என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஃபர்ஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏபிசி ஜூஸ் எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஆம்லா, பீட்ரூட், சி அப்படின்றதுக்கு நான் கோகோனட் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கோகோனட் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கோகோனட்டை சூடுபடுத்தக்கூடாது. தேங்காவை சூடு பண்ணோம் அப்படின்னா அது தேவையில்லாத ஃபேட்டாக தான் நம்ம உடம்புக்கு போய் சேரும். தேங்காவை நீங்கள் கடிச்சு சாப்பிடலாம், அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து குடிக்கலாம். அது மாதிரி இந்த உடச்சக்கடலை கூட தேங்காய், பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு போட்டு நீங்கள் சட்னி செஞ்சு உங்கள் டிஃபனுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா அது வந்து புரோட்டீன் தான். அது மட்டும் இல்லாமல் உடச்ச கடலை அப்படின்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா மாதவிடாய் காலங்களில் ஒரு சில பெண்களுக்கு அந்த தூரம் வந்து அதிகமாக ப்ளீடிங் வந்து அதிகமாக படுது அப்படின்னும் பொழுது நமக்கு ஒரு கைப்பிடி உடச்ச கடலை எடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் இப்போ வந்து உடச்ச கடலைன்னா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கு. உடச்ச கடலை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து விலை அதிகமான பொருள் கிடையாது. ஐயோ இது விலைவாசி அதிகம், இதை என்னால் வாங்க முடியாது அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஐம்பது கிராம் பாக்கெட்டு, நூறு கிராம் பாக்கெட்லாம் கூட உங்களுக்கு கிடைக்குது. அப்பப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குறைச்சி கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணவங்க இது மட்டும் தான் சாப்பிடக்கூடாது, அது மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லாமல் இது ப்ரோட்டீன் நிறைஞ்ச பொருள் அப்படின்றதுனால நீங்கள் மார்னிங் ஒரு க பதினோரு மணி அளவு ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிடலாம். அதே மாதிரி ஈவினிங்கும் ஒரு கைப்பிடி சாப்பிடலாம். நீங்கள் தாராளமாக உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும், இல்லை நீங்கள் நைட் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏதாவது ஒரு தோசை செஞ்சு சாப்பிட்றதாக இருந்தாலும் நீங்கள் இந்த பொட்டுக்கடலை சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்னி கூட தேங்காவை ஆட் பண்ணுறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன உடனே யாரும் உடனே நம்பிட போகிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்களே யோசிப்பீங்க இல்லையா, ஓகே உடச்ச கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதே மாதிரி தேங்காய் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்களே சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்போது இந்த பொட்டுக்கடலை சட்னி சாப்பிட்றதுனால நம்ம வெயிட் லாஸ்க்கு ப்ளஸ் தான், கண்டிப்பாக சேர்க்கலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.